எவ்வளோ பெரிய தத்துவமானாலும் அதை எளிமைப்படுத்தி விளக்குவதிலே வல்லவர் காமராசர். ஒரு தடவை தண்ணீரிலிருந்து மின்சாரம் தயாரிப்பதை பற்றி ஏழை மக்களிடம் காமராசர் விளக்கினார். எப்படி தெரியுமா? மேட்டுத்தெரு பண்ணையார் வீட்டில் வாரத்துக்கு ஒரு தரம் மொட்டை மாடியை கழுவி விடுவாங்க, பார்த்திருக்கீங்கல்ல? மூணாவது மாடியில் கழுவி விடுற அந்த தண்ணி ஒரு பைப் வழியாக கீழே வரும். அந்த குழா தர வரைக்கும் வராது, 3-4 அடி மேலே நின்றுடும். இப்படி விழற தண்ணீரில் ஊரில் இருக்க மொட்டை பசங்க தலை நீட்டுவாங்க. அவங்களுக்கு அது ஒரு குஷி. மேலிருந்து வர தண்ணீரில் ஒரு சக்தி இருக்குது, அந்த குஷியை கொடுக்குது. மூணாவது மாடியிலே இருந்து விழற அந்த தண்ணிக்கு இவ்வளோ சக்தினா, மலை மேலே இருந்து விழற தண்ணிக்கு எவ்வளோ சக்தி இருக்கும்? அந்த சக்தியை மலையடி வாரத்திலே மிஷினை வச்சு பிடிக்கிற அந்த சக்தி தான் மின்சாரம். அந்த மின்சாரம் எதற்கு? எல்லாம் உங்களுக்கு தான். மின் உற்பத்தியை பற்றி காமராஜர் கொடுத்த விளக்கம் இது. Hydroelectric தத்துவத்தை இதைவிடவும் எளிதாக யாரும் விளக்க முடியாது.